இந்தியா பங்களாதேஷ் மோதும் செகண்ட் டெஸ்ட் வந்துட்டு முடிவுக்கு வந்திருக்கு. ஈஸியாக அல்டிமேட்டாக, அதாவது ட்ரா ஆகிற மேட்சை வந்துட்டு இந்தியா வந்துட்டு வின் பண்ணியிருக்காங்க என்றே சொல்லாங்க. ரெண்டு போட்டி கொண்ட டெஸ்ட் தொடரை வந்துட்டு ஒயிட் வாஷ் ஓவரால் பங்களாதேஷை பண்ணியிருக்காங்க, பீட் பண்ணியிருக்காங்க என்றே சொல்லலாம். இதன் மூலம் சாம்பியன் டெஸ்ட் லீக்ல வந்துட்டு அதிகாரப்பூர்வமாக குவாலிஃபைடாக இருக்காங்க ஃபைனல். ஓகேவா, மூன்றாவது முறையாக வரலாறு காணாத ஒரு சம்பவம் நடந்ததுங்க. யாருமே எதிர்பார்க்கல. இந்திய தேசிய கொடியை தூக்கி கொண்டாடிட்டாங்க என்றே சொல்லலாம் பங்களாதேஷ். ஏன்னா நமக்கு ஒரு எதிரான டீம், ஓகேவா, அவங்கள அப்படி பண்ண வச்சது நம்ம ரோஹித் சர்மாவோட ஒரு செயல் தாங்க. இரண்டு சம்பவம் பண்ணாரு, இதயங்களை வென்று விட்டார் என்றே சொல்லலாம் ஒட்டுமொத்த ஃபேன்ஸ் இதயங்களை. அப்படி என்ன நடந்ததுன்னா, அதாவது கான்பூர்ல வந்துட்டு இந்த மேட்ச் ஜெயிக்கவே முடியாத சூழல் தான் இருந்தது. தொடர்ந்து மூணு நாள் மழை. நேற்று தான் நான்காவது நாள் தான் பார்த்தீங்கன்னா முதல் இன்னிங்ஸே ஸ்டார்ட் பண்ணாங்க பங்களாதேஷ். ஆல்ரெடி ஒரு நூற்றி ஏழு ரன் அடிச்சிருந்தாங்கன்னு வைங்களேன். பின்னர் பார்த்தீங்கன்னா சொற்ப ரன்ல வந்துட்டு ஆல் அவுட் ஆயிட்டாங்க இருநூத்தி முப்பத்தி மூணு ரன்ல. பின்னர் இருபது ஓவர்ல அதே நாள்ல மின்னல் வேகத்துல செம்ம அட்டிங்க சரவடி. ஏன்னா தீபாவளி நெருங்கிருச்சு இல்லையா, பங்களாதேஷ் பவுலர்ஸ் வந்துட்டு சிக்ஸர் வெடி மூலம் சதற விட்டாங்க என்றே சொல்லாங்க. ஒவ்வொரு இந்திய பேட்ஸ்மேனும் ஏறத்தாழ பார்த்தீங்கன்னா ஒரு ஐம்பது ரன் லீடு இருக்கும்போதே டிக்ளேர் பண்ணிட்டாங்க நேத்தே. இன்னைக்கு ஐந்தாவது நாள் நடந்தது. நூத்தி அறுபத்தி நூத்தி இருபத்தி ஆறுக்கு சோலி முடிச்சு பங்களாதேஷ் பேட்ஸ்மேன்களுக்கு ஓவரால். ஓகேவா, ஒரு தொண்ணூறு ரன் தான் டார்கெட் அடிக்கிற மாதிரி இருந்ததுங்க. ஈஸியா மின்னல் வேகத்தில் பார்த்தீங்கன்னா மேட்ச் நடந்ததும் தெரியல முடிஞ்சதும் தெரியல, சக்கட்டா சக்கையை புழிஞ்சு விட்டாங்க என்றே சொல்லாங்க. இரண்டாவது டெஸ்ட்டை வந்துட்டு ஹிஸ்டரி மிராக்கிளா வின் பண்ணியிருக்காங்க. ஒரு டெஸ்ட் வந்துட்டு இரண்டு நாள்ல முடிவது இதுவே முதல் முறை என்று சொல்லாங்க. இரண்டு நாள் கூட கம்ப்ளீட் ஆகல, ஏறத்தாழ ஒன்றரை நாள்லயே ஒரு எதிரணி டீமை பீட் பண்ணுவது இதுவே முதல் முறைங்க. rohit sharma அந்த ட்ரோஃபியை வாங்கினாருங்க. கப்பை வாங்கிட்டு ரியல் கேப்டன் வந்துட்டு, அதாவது முதல் டெஸ்ட்ல வந்துட்டு மிகப்பெரிய லெவல்ல தடுமாறினாங்க இந்திய டீம். அங்கிருந்து ஒத்தியா பங்களாதேஷ் டீமை பிதுக்குனது வந்துட்டு ashwin தான். ashwin தான் ரியல் கேப்டன், அவருக்கு தான் அந்த அவார்டு போய் சேர வேண்டும் என்று அவருக்கு ஒரு மரியாதை கொடுத்தாரு பாருங்க. வேற லெவல். தமிழனுக்கு எப்போதுமே மிகப்பெரிய லெவல்ல சப்போர்ட் பண்ணுவாரு. பட் இந்த முறையும் அதை பண்ணியிருக்காருங்க. rohit sharma ashwin கையில கப்பை கொடுக்கும்போது கண் கலங்கிட்டார் என்றே சொல்லலாம். அதுதான் ரோஹித் சர்மாவை எல்லாருக்குமே பிடிக்குது. ஓகேவா, அதுக்கு மேல ஒரு செயல் பண்ணாங்க. ஏன்னா பங்களாதேஷ் இப்பதான் பாகிஸ்தானை பீட் பண்ணிட்டு வந்திருக்காங்க. அந்த டீம் வளர்ந்து வராங்க, தொய்வு அடைஞ்சு கிடந்தாங்க. ஓகேவா, அப்படி ஒரு வெற்றியை பார்த்துட்டு இப்படி ஒரு தோல்வியை சந்திக்கும் போது தொய்வு அடைஞ்சிட்டாங்க. மறுபடியும் நம்ம சின்ன டீம் தானா, சிறுவண்டி டீம் தானான்னு அப்படியே முகம்லாம் ஈ ஆடி போச்சு, செத்து போச்சு, தொங்கி போச்சு என்றே சொல்லலாம். அந்த தருணம் rohit sharma ஓடி வந்தாருங்க. ஓடி வந்து அதாவது இந்த வெற்றியை வந்துட்டு நம்ம ரெண்டு பேருமே செலிப்ரேட் பண்ணுவோம், நீங்களும் தகுதியான அணிதான் சொல்லிட்டு அவங்க கையில கப் கொடுத்து வேற லெவலில் செலிப்ரேட் பண்ணாருங்க. அதுக்கப்புறம் தான் அவங்களுக்கு வந்துட்டு என்ன சொல்றது ஒரு புத்துணர்ச்சி வந்தது. அண்டு வழக்கத்துக்கு மாறா யாருமே எதிர்பார்க்காத ட்விஸ்ட் என்ன, சாகிப் அல் ஹசன் பங்களாதேஷ் இளம் பிளேயர்கள் இந்திய ஃபிளாக் எடுத்து அவங்க செலிப்ரேட் பண்ணது. வரலாறுல வந்துட்டு இப்படி ஒரு நிகழ்வெல்லாம் காண முடியாது. பட் அப்படி ஒரு காட்சிகள் காண கிடைச்சிருக்கு என்றே சொல்லலாங்க.
பங்களாதேஷ் ஃபேன்ஸ் இந்த மேட்ச் நடக்கும்போது, செகண்ட் டெஸ்ட் மேட்ச் நடக்கும்போது இந்திய ஃபேன்ஸ் மிகப்பெரிய லெவலில் அட்டாக் பண்ணிட்டாங்க. கொடியை வச்சு இடுப்பில் குத்திட்டாங்கன்னு வைங்களேன். இந்த நிலையில வந்துட்டு சுருண்டு விழுந்து மருத்துவமனையில் அவர் அட்மிட் ஆயிருக்காரு, சீரியஸ் கண்டிஷனில் இருக்காருங்க. ஃபேன்ஸ் இந்த நிலையில சண்டை போட்டுக்கிற கூடாது, இது வந்துட்டு கிரிக்கெட்டுக்கே மிகப்பெரிய பிளவு ஏற்படும், பங்களாதேஷும் இந்தியாவும் பாகிஸ்தான் மாதிரி வந்துடக்கூடாதுன்னு தான் rohit sharma நம்ம ஒற்றுமையாக இருந்தால் ஃபேன்ஸும் ஒற்றுமையாக இருப்பாங்கன்னு சொல்லிட்டு இந்த நிகழ்வு பண்ணாரு. பங்களாதேஷ் வீரர்களுக்கு இது கூஸ் பம்ப் ஆயிருச்சுங்க. இந்தியா இவ்வளோ பண்ணும்போது நம்ம இந்தியாவுக்கு ஏதாவது ஒன்று திருப்பி பண்ணணுமேன்னு சொல்லிட்டு தான் இந்திய கொடியை எடுத்து வந்துட்டு அவங்க செலிப்ரேட் பண்ணி நமக்கு ஒரு மிகப்பெரிய மரியாதை கொடுத்துருக்காங்க என்பது குறிப்பிடத்தக்கதுங்க.